தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி. எந்த நிலையிலும் ஜெபிக்க முடியும். புலம்பல் 3:25. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். வாசிக்க வேண்டிய பகுதி புலம்பல் 2ஆம் அதிகாரம் 8 முதல் 19 வரை. கர்த்தர் சீயோன் குமாரத்தியின் அலங்கத்தை நிர்மூலமாக்க நினைத்தார். நூலை போட்டார், அழிக்காதபடி தம்முடைய கையை அவர் முடக்கி கொண்டதில்லை. அரணிப்பையும் அலங்கத்தையும் புலம்ப செய்தார். அவைகள் முற்றிலும் பலனற்று கிடக்கிறது. அவள் வாசல்கள் தரையில் அமிழ்ந்தி கிடக்கிறது. அவள் தாழ்பால்களை முறித்து உடைத்து போட்டார். அவள் ராஜாவும் அவள் பிரபுக்களும் புறஜாதியாருக்குள் இருக்கிறார்கள். வேதமும் இல்லை. அவள் தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தரால் தரிசனம் கிடைக்கிறதும் இல்லை. சீயோன் குமாரத்தியின் மூப்பர்கள் தரையில் உட்கார்ந்து மௌனமாய் இருக்கிறார்கள். தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக் கொள்கிறார்கள். இரட்டு உடுத்தியிருக்கிறார்கள். எருசலேமின் கன்னியர்கள் தலை கவிழ்ந்து தரையை நோக்கி கொண்டிருக்கிறார்கள். என் ஜனமாகிய குமாரத்தியின் நொறுங்குதலின் நிமித்தம் கண்ணீர் சொரிகிறதுனால் என் கண்கள் பூத்து போகிறது. என் குடல்கள் கொதிக்கிறது. என் ஈரல் இளகி தரையிலே வடிகிறது. குழந்தைகளும் பாலகரும் நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கிறார்கள். அவர்கள் குத்துண்டவர்களைப் போல நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கும் போது தங்கள் தாய்களின் மடியிலே தங்கள் பிராணனை விடும்போதும் தங்கள் தாய்களை நோக்கி தானியமும் திராட்சரசமும் எங்கே என்கிறார்கள். எருசலேம் குமாரத்தியே, நான் உனக்கு சாட்சியாக என்னத்தை சொல்லுவேன்? உன்னை எதற்கு ஒப்பிடுவேன்? சீயோன் குமாரத்தியாகிய கன்னிகையே, நான் உன்னை தேற்றும்படிக்கு உன்னை எதற்கு நிகர் சொல்லுவேன்? உன் காயம் சமுத்திரத்தை போல் பெரிதாயிருக்கிறதே, உன்னை குணமாக்குகிறவன் யார்? உன் தீர்க்கதரிசிகள் அபத்தமும் வியர்த்தமுமான தரிசனங்களை உனக்காக தரிசித்தார்கள். அவர்கள் உன் சிறையிருப்பை விளக்கும்படி உன் அக்கிரமத்தை எடுத்து காட்டாமல் அபத்தமானவைகளையும் கேடானவைகளையும் உனக்காக தரிசித்தார்கள். வழிபோக்கர் யாவரும் உன் பேரில் கை கொட்டுகிறார்கள். எருசலேம் குமாரத்தியின் பேரில் ஈசர் போட்டு தங்கள் தலைகளை துலுக்கி, பூரண வடிவும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமான நகரம் இதுதானா என்கிறார்கள். உன் பகைஞர் எல்லாரும் உன் பேரில் தங்கள் வாயை திறக்கிறார்கள். ஈசர் போட்டு பற்கடிக்கிறார்கள். அதை விழுங்கினோம், நாம் காத்திருந்த நாள் இதுவே, இப்பொழுது நமக்கு கிடைத்தது, அதை கண்டோம் என்கிறார்கள். கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார். பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தாம் கட்டளையிட்ட தமது வார்த்தையை நிறைவேற்றினார். அவர் தப்ப விடாமல் நிர்மூலமாக்கி உன்மேல் பகைஞன் சந்தோஷிக்கும்படி செய்தார். உன் சத்துருக்களின் கொம்பை உயர்த்தினார்.
அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. சீயோன் குமாரத்தியின் மதிலே, இரவும் பகலும் நதியெவ்வளவு கண்ணீர் விடு, ஓய்ந்தீராதே. உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே. எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு. ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு. ஆமேன். புலம்பலின் புத்தகம் ஏமாற்றம், அழிவு மற்றும் விரக்தியின் விளைவு. அந்த நிர்மூலத்தின் மையத்தில் ஒரு தீர்க்கதரிசி ஜனங்களுக்காகவும் தேசத்திற்காகவும் புலம்பி பரிந்து மன்றாடி கொண்டிருக்கிறார். ஜெபத்திற்கு ஒரு எல்லை இல்லை. வைராக்கியமான ஜெபம் அணுக முடியாத தூரத்தில் ஒரு காரியமும் இல்லை. ஜெபிக்க முடியாத அளவிற்கு மோசமான நிலை என்று ஒன்றும் இல்லை. ஜெபத்தின் எல்லைக்கப்பால் எந்த சூழ்நிலையும் இருந்துவிட முடியாது. ஏனென்றால் ஜெபம் எல்லாவற்றையும் உள்ளடக்கியுள்ளது. ஜெபிக்க மக்கள் இல்லாததை கண்டபோது தேவன் அதிர்ச்சி அடைகிறார். எல்லா தோல்விக்கும் மூல காரணம் ஜெபமின்மையே. ஜெபம் தேவனை இணைத்து மனித காரியங்களுக்குள் அவரை கொண்டு வருகிறது. ஜெபமின்மையோ தேவனை ஓரங்கட்டி செயலிழக்க செய்கிறது. ஜெபத்தினால் செய்யப்பட முடியாத காரியம் வேறெந்த வழியிலும் செய்யப்பட முடியாது. ஜெப குறைவுக்கு மாற்று மருந்தே இல்லை. ஜெபத்திலே தவறுதல் எல்லாவற்றிலும் தோல்வியை தரும். ஜனங்கள் ஜெபத்திற்கு திரும்பும் வரை அது நிறைவாகாது. எந்த சூழ்நிலையின் மத்தியிலும் ஜெபம் நமக்கு தேவனுடைய நன்மையையும் இரக்கத்தையும் பெற்றுத் தருகிறது. அது எத்தனை ஆச்சரியமானதாக இருக்கும். வாழ்க்கையின் மிக நிர்பந்தமான நேரங்களில் கூட ஜெபத்தின் வல்லமையை குறித்து ஒருபோதும் சந்தேகிக்காதீர்கள். ஜெபத்தின் மூலம் தேவன் சூழ்நிலைகளை புரட்டி வாழ்க்கையில் மாற்றக்கூடாததை சாதித்து காட்டுவார். தேவனால் இயலாத காரியம் என்ற ஒன்றை குறித்து கேள்விப்பட்டதும் இல்லை, கண்டதும் இல்லை, அறிந்ததும் இல்லை. ஜெபத்திலே இடைவிடாமல் இருக்கும் மனிதனை கடந்து தேவனால் செல்ல முடியாது. அவர் மென்மையாய் பதிலளிப்பார். ஜெபிக்காததற்கு காரணங்கள் கூறி பொய்யாக நம்மை நியாயப்படுத்திக் கொள்வதிலிருந்து நாம் விடுவிக்கப்பட வேண்டும். ஜெபிக்க ஆயத்தமாகுங்கள். ஜெபத்தில் முழங்காலிடும் மனிதனை மூழ்க செய்யும் புதைமணல் இல்லை. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.